சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, deekkai என்று சொல்லக்கூடிய தீட்சை பெற்றவர்களால் தான் சுவாமிகளினுடைய திருமேனியை நிறுவ முடியுமா என்று எழக்கூடிய சந்தேகங்களுக்கு உண்டான தெளிவான விளக்கங்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களின் கவனத்திற்கு, தூய்மையான அன்பு நிறைந்த பக்தியுடன் யார் வேண்டுமானாலும் சுவாமிகளினுடைய திருமேனியை நிறுவலாம் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக இதற்கு உதாரணமாக கடகம் என்று சொல்லக்கூடிய நண்டு சிவலிங்க திருமேனியை நிறுவி பூஜை செய்திருக்கின்றது, குரங்கு பூஜை செய்திருக்கின்றது, ஊர்வனைகளும் பறவைகளும் விலங்குகளும் சிவலிங்க திருமேனியை நிறுவி பூஜை செய்திருக்கின்றது. இவைகள் எல்லாம் deekkai என்று சொல்லக்கூடிய தீட்சை வாங்கி கொண்டா சிவலிங்க திருமேனியை நிறுவி பூஜை செய்திருக்கின்றது என்பதை சற்று சிந்தித்து பார்த்தாலே இவ்வாறு கூறக்கூடிய கருத்தானது முற்றிலும் தவறான கருத்து என்பது நமக்கே விளங்கிவிடும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் ஒரு கூடுதல் உதாரணமாக, நமது தாத்தா பாட்டி அவர்களினுடைய தாத்தா பாட்டி வாழ்ந்த காலங்களில் ஒரு சுவாமி வீற்றிருக்கக்கூடிய ஆலயங்களில் இருந்து பிடிமண் கொண்டு வந்து வேறு ஒரு இடத்தில் வைத்து அங்கே ஒரு செங்கல்லோ அல்லது ஏதேனும் ஒரு கல்லோ வைத்து பூஜை செய்தார்கள். அந்த சுவாமியெல்லாம் சக்தியுடன் வலிமையுடன் இன்றளவும் பேசிக்கொண்டிருக்கின்றது இல்லையா? ஆக இவர்கள் எல்லாம் தீட்சை வாங்கி கொண்ட சுவாமியை நிறுவினார்கள் என்ற கேள்வியை எழுப்பினாலே கூடுதல் ஆதாரமாக இது போன்ற காரியங்களும் நமக்கு உதாரணமாக கிடைக்கும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக, ஒரு சுவாமியினுடைய திருமேனியை நிறுவதற்கு முன்பதாக அந்த சுவாமியினுடைய திருமேனியை அந்த சுவாமி யாரினுடைய திருக்கரங்களால் தனது திருமேனியை நிறுவ விருப்பம் கொண்டிருக்கின்றது என்பதை அந்த சுவாமியினிடமே கேட்டு தெரிந்து கொண்டு அந்த சுவாமியினுடைய விருப்பத்திற்கு இணங்க அவர்களினுடைய திருக்கரங்களால் அந்த சுவாமியினுடைய திருமேனியை நிறுவினாலும் அந்த சுவாமியினுடைய விருப்பம் அதில் இருக்கக்கூடிய காரணத்தினால் பரிபூரணமான ஆற்றலுடன் அந்த சுவாமி அந்த திருமேனியில் விளங்கும் ஒளி பெருகும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக, ஒரு சில அன்பர்கள் இந்த கூற்றை கேட்ட பிறகு, ஐயா நாங்கள் கேட்டு தெரிந்து கொண்டவரை குறிப்பிட்ட இவர்களால் தான் சுவாமிகளினுடைய திருமேனியை நிறுவ வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது ஆகம விதியில் என்று சொல்கின்றார்களே, இது சரியா அல்லது தவறா என்று கேட்டால் ஆகம விதியில் பல்வேறு கூற்றுகள் இடையில் வந்தவர்களால் இடையிடையே சொருகப்பட்டது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, பேர் ஒளியான அந்த இறையருளினுடைய பார்வைக்கு முன்னால் நாம் அனைவருமே சமமாக விளங்குகின்றோம். இந்த உண்மையை கண்டு உணர்ந்தவர்களே நமது ஆதி தமிழ் சித்தர்கள். ஆக நமது ஆதி தமிழ் சித்தர்கள் இயற்றிய எந்த ஒரு நூல்களிலும் தீட்சை பெற்றவர்களினுடைய திருக்கரங்களால் தான் சுவாமிகளினுடைய திருமேனியை நிறுவ வேண்டும் என்று எங்கும் குறிப்பிட்டது இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு செயல்பட்டாலே இது போன்ற கேள்விகள் நமக்கும் எழாமல் இருக்கும் என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலம் முனீஸ்வரம், நம சிவாய.